அன்பார்ந்த தோழர்களே, மேனாள் என்பது தொழிலாளர்களுடைய உரிமைகளை பெற்ற தினம் என்று நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். ஆனால் பெற்ற உரிமைகள் எப்படி பறிபோகின்றன என்பதை பற்றி எனக்கு முன்பாக பேசிய தோழர் சிவா அவர்கள் கூறி வந்தார். இந்த உரிமைகள் பறிபோவதற்கு என்ன காரணம்? தோழர்களே, ஒவ்வொரு நாட்டிலும் என்ன வகையான அரசியல் இருக்கின்றது என்பதை பொறுத்துதான் நமது உரிமைகள் பாதுகாக்கப்படுவதும் பறிபோவதும் நடக்கின்றது. நமது நாடு மட்டுமல்ல, இன்று உலகம் முழுவதிலும் முதலாளித்துவ சுரண்டல் என்பது ஏகபோகமாக நடந்து வருகின்றது. அதில் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்கின்ற ஏகபோக சுரண்டலுக்கான ஒரு அரசியல் சர்வதேச அளவில் இருந்த போதும் India விலும் அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்நிய மூலதனத்தை ஈர்ப்போம், தொழில் வளத்தை பெருக்குவோம் என்று ஆட்சியாளர்கள் நம்மை ஏமாற்றி வருகின்றார்கள். அந்நிய மூலதனம் வருகிறது, அந்நிய மூலதனம் ஈர்க்கப்படுகிறது என்றால் இங்கே தொழிலாளர் உரிமை பறிக்கப்படுகின்றது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு முதலாளித்துவ சுரண்டல் அரசமைப்பின் கீழ் நாம் என்னதான் உரிமைகளை போராடி பெற்று சட்டமாக இருந்து தொழிற்சங்க உரிமைகளை பெற்றிருந்தாலும் கூட முதலாளிகளின் சுரண்டல் இருக்கும் போது, ஒரு சுரண்டல் அரசியல் அமைப்பு இருக்கும் போது நாம் பெற்ற உரிமைகள் எதுவும் நிலையாக இருக்க முடியாது. அந்த வகையிலே இன்றைக்கு எல்லாம் உரிமைகளும் சிறுக சிறுக பறிக்கப்பட்டு குறைந்தபட்ச சட்ட பாதுகாப்பு கூட இல்லாத நிலை இன்று உருவாகி இருக்கின்றது. இன்னொரு பக்கம் அமைப்பாக திரளக்கூடிய ஒரு வடிவத்தையே இன்று மாற்றிவிட்டார்கள். ஏற்கனவே தோழர் சிவா அவர்கள் கூறியது போல ஃப்ரீலான்சிங், நினைச்ச நேரம் வேலைக்கு போனா வீட்டுல இருந்துக்கலாம். ஜொமாட்டோல வேலை செய்யற தொழிலாளிகள் அது போல நிறைய ஆப்ஸ் இருக்கு. ஒரு நாளைக்கு போனா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருமானம் கிடைக்குது, பரவாயில்ல நல்ல காசு அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மைதான், நிறைய பணம் வருது, உழைப்பு இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி உழைத்தாலும் பணம் கிடைக்கின்றது. ஒரு கம்பெனியில போய் வேலை செஞ்சா என்ன கிடைக்கும்? ஐநூறு ரூபாய் கொடுத்தானா அதுவே அதிகம். ஆனா ஜொமாட்டோல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்ப சுருக்கமா பாக்குறாங்க. இன்றைக்கு இருக்கின்ற இது போன்ற உதிரியாக வேலை செய்கின்ற தொழிலாளி வர்க்கத்தின் மத்தியில் தொழிற்சங்க உரிமை என்றால் என்ன, தொழிலாளர் உரிமை என்றால் என்ன, தொழிலாளர் வேலை பாதுகாப்பு என்றால் என்ன, நமது வாழ்க்கை என்பது எப்படி நிரந்தரமாக ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியான புரிதலோ அதற்கான அதற்கு புரிதல் ஏற்படுத்தக்கூடிய நிலையோ இல்லாமல் இருக்கின்றது. ஆக என்ன நினைக்கின்றார்கள், என்ன சமூகம் என்று கற்றுக் கொடுக்கின்றது என்றால் இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் நாம் வாழ்க்கையை ஓட்டணும்னு நினைக்கிறாங்க.
ஆகவே முதலாளித்துவ சமூக அமைப்பை ஒரு அரசியல் தீர்மானிக்கின்றது, ஒரு அரசியல் நம்மை ஆதிக்கம் செய்கின்றது. நாம் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நமது மீது ஒரு அரசியல் திணிக்கப்பட்டு வருகின்றது. அதை நாம் தவிர்க்க முடியாது என்பதை நாம் புரிந்துள்ளோமா என்பது இங்கு கேள்வி. R S S B J P Ambani Adani பாசிசம் முறியடிப்போம் ஒரு நாங்கள் ஒரு கேப்ஷன் வைக்கிறோம். மக்கள் அதிகார கழகத்தினுடைய அரசியல் என்ன? எது உழைக்கும் மக்களோட பெரும்பான்மை மக்களுடைய பொது எதிரியாக என்ன அரசியல் இருக்கின்றது? R S S B J P Ambani Adani பாசிசத்தை முறியடிப்போம் என்பது இந்த நாட்டின் நூத்தி முப்பது நாற்பது கோடி மக்களினுடைய அந்த அரசியல் முழக்கமாக இருக்கின்றது. அந்த அரசியல் முழக்கம் நாங்கள் நேரடியாக சொன்னாலும் கூட பல் மக்கள் பல்வேறு வடிவங்களில் அதை ஏற்றுக்கொள்கின்றார்கள், பல்வேறு வகையில் தனது பாதிப்பிலிருந்து அதை ஏற்றுக்கொள்கின்றார்கள். விவசாயிகள் இருந்தாலும் சரி, தொழிலாளர்கள் இருந்தாலும் சரி, சிறு மனிதர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் எதிரியார் என்று கேட்டால் இந்த அரசியல் தான் எதிரியாக உள்ளது. நூத்தி நாற்பது கோடி மக்களையும் கசக்கி பிழிந்து அம்பானிக்கும் அதானிக்கும் படையல் வைக்க வேண்டும் என்பதுதான் என்ற அரசியல். ஆக ஆர் எஸ் எஸ் பிஜேபி என்ற இந்து மதவெறி அமைப்பு இதற்கு எடுத்திருக்கக்கூடிய எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் என்ன என்று பார்த்தால், இந்து பெரும்பான்மைவாதம், சிறுபான்மை மக்களை, இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை ஒடுக்குவதன் மூலமாக, இந்து பெரும்பான்மைவாதத்தை உருவாக்குவதன் மூலமாக அம்பானி அதானியும் பாதுகாக்கின்றது. நம்ம எல்லாம் அதை நோக்கி சிந்திக்க விடாமல் தடுக்கின்றது. அதன் மூலமாக அந்த அம்பானியும் அதானிக்களும் India வின் இயற்கை வளங்களையும் India வின் மூல வளங்களையும் India வின் உழைப்பு சக்திகளையும் சுரண்டுவதற்கு வழிவகை செய்கிறது. இதை நாம் புரிந்திருக்கின்றோமா என்பதுதான் இங்கே நாம் முன்வைக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. தோழர்களே, அரசியலை பற்றியான நமது மதிப்பீடு என்ன? ஒவ்வொரு முறையும் புதியவர்கள் வரமாட்டார்களா என்று நாம் யோசிக்கின்றோம். ஆனால் வருகின்றார்கள், புதியவர்கள் வருகின்றார்கள். Tamilnadu டில் எடுத்துக்கொண்டால் பல புதியவர்கள் வந்திருக்கின்றார்கள். இப்போது விஜய் வந்திருக்கின்றார். விஜயை பற்றியான நமது பார்வை என்ன? நாம் இந்த அரசியலில் இருந்து பார்க்கின்றோமா? விஜய் ரசிகர்கள் ரசிகர்களாக இருக்கின்றார்கள். விஜய் ரசிகர்கள் எப்படி ரசிகர்களாக இருந்து ரசித்தார்களோ அதே போலத்தான் விஜயை அரசியலிலும் ரசிக்கின்றார்கள். எப்ப விஜயை வந்து நான் ரசிச்சேன், நடிக்கிறாரு, வேஷம் போடுறாரு, நடிக்கிறாரு, பாக்குறதுக்கு நல்லா மகிழ்ச்சியா இருக்கு, மூணு மணி நேரம் காசு கொடுத்து போய் உட்கார்ந்துட்டு வரேன், கற்பனை கெட்டாத வேலையெல்லாம் செய்யறாரு, வாழ்க்கையில செய்ய முடியாத வேலையெல்லாம் செய்யறாரு, சரி எப்படி நல்லா நடிக்கிறாருன்னு அங்கீகரிக்கிறது வேற. ஆனா அரசியலில் நீ எப்படி மதிப்பிடுற?
ஏப்பா நீ ரசிகர் மன்றம் வச்சிருக்கும் போது அதே மோரை ஊத்தி ஊத்தி மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்த, இப்பயும் மோர் பந்தல் தான் வச்சிருக்க நீ. அப்ப இளைஞர்கள் மாணவர்கள் நாம் அரசியலை பற்றி எப்படி புரிந்திருக்கின்றோம்? தொழிலாளி வர்க்கம் அரசியலை பற்றி என்ன புரிந்திருக்கின்றது? ஆகவே இங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது என்னவென்றால், இந்த மேனாளில் உழைக்கின்ற மக்கள் நமது நாட்டில் என்ன அரசியல் நடக்கின்றது என்பதை நாம் உற்று கவனிக்க வேண்டும். மக்களுக்கான அரசியல் எது? அவன் சின்ன அமைப்போ பெரிய அமைப்போ, அவன்கிட்ட தொண்டர்கள் கோடிக்கணக்கில் கூட இருக்கலாம். ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு இல்லாத தொண்டர்களா? ஆனா அவன் செய்கின்ற அரசியல் மக்களுக்கான அரசியலா? மக்கள் அதிகார கழகத்தில் தொண்டர்கள் குறைவாக இருக்கலாம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியில் அங்கே தொழிலாளர்கள் குறைவாக இருக்கலாம். ஆனா அந்த அரசியல் எப்படிப்பட்டது? அந்த அரசியல் மக்களுக்கானது. ஆகவே இங்கே சிறுசு பெருசு என்று எதை பார்க்க வேண்டும் என்றால் அவர்கள் வைத்திருக்கின்ற அரசியலை பார்க்க வேண்டும். அந்த அரசியல் தொழிலாளி வர்க்கத்திற்கானதா, அது சிறு முதலாளிகளுக்கானதா, விவசாயிகளுக்கானதா, உழைக்கின்ற மக்களுக்கானதா என்று நாம் பார்த்து அதை வெளி நிற்க வேண்டும். அந்த அரசியலை ஆதரிக்க வேண்டும். இப்ப தொழிலாளி வர்க்கம் என்பது வெறுமனே பொருளாதார கோரிக்கைகளுக்கு மட்டுமா? சொன்னார்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கின்றன, தனியார் துறையில் வந்து செக்டார்கள் இருக்கின்றன, இவையெல்லாம் பொருளாதார கோரிக்கைகளோடு நின்று கொண்டால் என்ன நடக்கும்? ஏனென்றால் உன்னுடைய பொருளாதார கோரிக்கைகளும் உன்னுடைய தேவைகளும் அரசியல் முடிவு செய்து உழைக்கின்ற வர்க்கத்துக்கான அரசியல் வரும்போதுதான் அதுவே உனக்கு நிலையாக கிடைக்கும். அது அடிப்படை எங்கே இருக்கின்றது? நமது அடிப்படை என்பது அரசியல் மாற்றத்தில் இருக்கின்றது. உழைக்கின்ற வர்க்கத்திற்கான அரசியல் வரும்போது மட்டும்தான் நாம் போராடி பெற்ற தொழிற்சங்க உரிமைகளும் நிலை பெற முடியும். ஆக உழைக்கின்ற வர்க்கத்திற்கு எதிரான முதலாளித்துவ அரசியல் இருக்கும் போது நாம் போராடி பெற்ற உரிமைகள் எப்போதும் நிலை மாறுவது இல்லை, அது நிலைக்கப்படுவதும் இல்லை என்பதுதான் வரலாறு. சுரண்டல் அதிகரிக்க அதிகரிக்க மூலதனம் போய் ஒரு முட்டுச்சந்தில் நின்று அவர்கள் திணறும் போது எங்கே கை வைக்கின்றார்கள்? தொழிலாளிகளை கை வைக்கின்றார்கள். வேலை இழப்பு ஏற்படுகின்றது, சம்பள குறைவு ஏற்படுகின்றது. இது போன்ற தனியார் மயத்தை கொண்டு வருகின்றார்கள். இன்னொரு பக்கம் எல்லா அறிவு அறிவுஜீவிகளும் பேசக்கூடிய விஷயம் என்னவென்றால், அறிவியல் தொழில்நுட்பம் வளர்கின்றது, இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. ஆனா அறிவியல் தொழில்நுட்பம் வளர வளர என்ன ஆகும் என்றால் இங்க வந்து தொழில் புரட்சி ஏற்படும் என்று சொல்கின்றார்கள். உண்மைதான். அறிவியல் தொழில்நுட்பம் என்பது அதுவும் என்ன சமூகத்தில் அது அறிவியல் தொழில்நுட்பம் வளர்க்கப்படுகின்றது என்பது முக்கியம்.
ஒரு சுரண்டல் அமைப்பில், ஒரு சுரண்டல் சமூகம், ஒரு சமூகத்தில் என்னதான் நீங்கள் அறிவியல் தொழில்நுட்பத்தை நீங்கள் பெற்று வந்தாலும் அந்த அறிவியல் தொழில்நுட்பம் என்பது முதலாளிகள் சுரண்டலுக்கு மட்டும்தான் பயன்படும். அது உழைக்கின்ற மக்களுக்கு எந்த வகையிலும் பயன்படாது. அது மேலும் மேலும் வேலை இழப்பையும் வேலை இன்மையையும் சம்பள குறைப்பையும் நெருக்கடியும் தான் அந்த அறிவியல் தொழில்நுட்பம் ஏற்படும். அதே ஒரு சோசியலிச சமூகத்தில், அதே ஒரு உழைக்கின்ற மக்களுக்கான அரசியல் இருக்கின்ற சமூகத்தில் அந்த தொழில் அறிவியல் தொழில்நுட்பம் என்பது தொழிலாளர்களுடைய வேலை நேரத்தை குறைக்கும், தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். ஆக அறிவியல் தொழில்நுட்பமோ அல்ல தொழில்நுட்ப வளர்ச்சியோ எந்த சமூகத்தில் இருக்கின்றது என்பதுதான் உழைக்கின்ற மக்கள் பார்க்க வேண்டிய விஷயம். அவை எந்த முதலாளித்துவ அறிவுஜீவிகளும் சொல்லுவதில்லை. ஆகவே தோழர்களே, இன்றைய அரசியல் சூழல் என்பது R S S, B J P, Ambani, Adani என்ற ஒரு காவி இருள் என்பது மொத்த சமூகத்தின் மீதும் அழுத்திக் கொண்டிருக்கின்றது. சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் என்பது நியாயமான போராட்டம். ஆனால் அந்த போராட்டம் ஏன் வெற்றி பெற முடியவில்லை, அது ஏன் நீண்ட காலம் தாக்கு பிடிக்க முடியவில்லை என்றால் அந்த போராட்டத்திற்கு கவசம் போல் மக்கள் போராட்டம் இல்லை. அந்த போராட்டம் என்பது அந்த சிப்காட் வளாகத்தில், அந்த செஸ் வளாகத்தில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்கின்ற அந்த வளாகத்தில் ஒரு சிறு இடத்தில் ஒரு சிறு கும்பலாகவே சாம்சங் தொழிலாளர்கள் போராடினார்கள். மற்ற தொழிலாளர்கள் அனைவரும் வேலைக்கு போய் கொண்டிருந்தார்கள். அதை சுற்றி இருக்கின்ற அனைத்து ஊர்களிலும் அதை பார்த்து பாவப்பட்டார்கள். அந்த தொழிலாளர்களுக்கு இரக்கம் தெரிவித்தார்கள். யாரும் களத்தில் வந்து போராடவில்லை. இந்த மக்களையோ அல்லது தொழிலாளி வர்க்கத்தையோ குற்றம் சுமத்துவதற்காக அல்ல. நமது சமூக நிலைமை இப்படி இருக்கும் போது எப்படி ஒரு தொழிலாளி வர்க்கத்தின் கோரிக்கை வெற்றி பெற முடியும்? ஆகவே உழைக்கின்ற பல்வேறு பிரிவான மக்களுக்காக தொழிலாளி வர்க்கம் நிற்பதும், தொழிலாளி வர்க்கத்திற்காக உழைக்கின்ற மக்கள் நிற்பதும் இதுதான் நமது கோரிக்கைகளை வெற்றியடைய வைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப யாருக்கு என்ன நடந்தாலும் இதுவெல்லாம் அரசியல் பிரச்சனை. இந்த அரசியல் பிரச்சனைகள் தொழிலாளி, விவசாயி, சிறு முதலாளி என்று எந்த பாகுபாடும் இல்லை. அனைவரும் அனைவருக்காகவும் ஆதரவாக நிற்க வேண்டும். இந்த அரசியலுக்காக போராட வேண்டும். இந்த அரசியல் மாற்றத்திற்காக போராட வேண்டும் என்று மக்கள் நிற்க வேண்டும். அதற்கு ஏற்ற ஒரு சரியான அரசியல் என்பது மக்கள் அதிகார கழகம் முன்வைக்கின்ற அரசியல் தான். இந்த அரசு கட்டமைப்பில் எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியாது. மக்கள் கோரிக்கைகள் ஏராளமாக இருக்கின்றன. இந்த கோரிக்கைகள் எதையும் தீர்க்கக்கூடிய ஒரு தகுதியோ எந்த விதமான தகுதியிலும் இன்று இருக்கக்கூடிய ஓட்டு அரசியல் கட்சிகளோ பிற அரசியல் கட்சிகளோ இல்லை. ஆகவே இந்த அரசியல் விட்டால் வேறு வழியில்லை என்று கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது மக்களுக்கு பயனளிக்காது. ஆகவே இதற்கு வெளியே ஒரு அரசு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அது மக்களுக்கான மக்கள் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற R S S, B J P, Adani, அம்பானிகளுக்கு சவக்குழி தோண்டுகின்ற ஒரு அரசு கட்டமைப்பாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் மக்கள் அதிகார கழகம் வலியுறுத்தி வருகின்றது. ஆகவே அனைத்து தொழிலாளர்களும் உழைக்கும் மக்களும் மக்கள் அதிகாரத்தின் கொள்கை என்பது உங்களுக்கானது. ஆகவே அதில் இணையுங்கள், கடைபிடிங்கள். புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியில் இணையுங்கள், போராட்டங்களை வலுப்படுத்துங்கள். போராட்டங்கள் வலுப்பட வேண்டும். மக்கள் போராட்டங்களும் தொழிலாளர்கள் போராட்டங்களும் இணைக்கப்பட வேண்டும். அதன் ஊடாகத்தான் நாம் வளர முடியும், இந்த அரசு கட்டமைப்பை நொறுக்க முடியும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.